Welcome to NSK Taste and Treat channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ரெட்டை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் பாதாமும் முந்திரியும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் அப்படியே வறுத்துக்கலாம். அடுத்து துருவிய தேங்காய் 1/4 கப் சேர்த்து தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்குங்க. அடுத்து இதில் சுகர் 3 டீஸ்பூன் சேர்த்து சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கங்க. அடுத்து இதில் நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். நான் பச்சை கலர் ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட ஃபுட் கலர் இருந்தால் சேர்த்துக்கங்க, இது ஆப்ஷனல் தான். ஃபுட் கலரை நல்லா கலந்து விடுங்க. அடுத்து அதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நாம் ப்ரெட்டை எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியை ஸ்வீட் ப்ரெட்டில் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டோட எட்ஜஸை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. மிக்சர் ஜாரில் ப்ரெட் ஸ்லைஸை சின்ன சின்னதாக பிச்சு போட்டு பவுடர் ஆக்கிக்கலாம். பிரெட் கிரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கங்க. குலோப் ஜாமுனுக்கு மாவு பிசைகிற மாதிரி நம்ம இதை மாவு பிசைஞ்சிக்கணும். மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கிங்க. மாவு ஹார்டாக இருந்துச்சுன்னா பொரிக்கும் போது உடஞ்சி வந்துடும். இதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிக்கோங்க. அடுத்து ப்ரெட் பால்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். கையில் வச்சு சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து அதுக்கு பின்பக்கமாக நெய் தடவி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அழுத்தி விடுங்க. அதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நல்லா மடித்து விட்டு கேப் எதுவும் தெரியாத அளவுக்கு கவர் பண்ணிவிடுங்க. அடுத்து உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி குலோப்ஜாம் உருண்டை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க.
எல்லா பால்ஸும் இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் 7 பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருந்தேன். அதில் எனக்கு 5 பால்ஸ் தான் கிடச்சிது. நீங்கள் பிரெட் பால்ஸை இன்னும் கூட சின்னதாக பிடிச்சிக்கலாம். Bread balls ready. Bread பால்ஸை பொரித்து எடுக்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரெட் பால்ஸை சேர்த்துக்கோங்க. ப்ரெட் பால்ஸை சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா சைடும் திருப்பி விட்டு நல்லா செவக்க பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லா பால்ஸும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. அடுத்து நாம் இதுக்கு ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 80 ml தண்ணி சேர்த்துக்கங்க. அதில் 1/4 கப் சுகர் சேர்த்து சுகர் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சுகர் சிரப்பில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சுகர் நல்லா கரைஞ்சி கையில் எடுத்தால் லைட்டாக ஒட்டுற அளவுக்கு சுகர் சிரப்பை ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து சுகர் சிரப்பை பிரெட் பால்ஸ் மேலே ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சிரப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது அப்படியே 1 ஹவர் இருக்கட்டும். அடுத்து ஒரு அவுட்டர் கோட்டிங் ரெடி பண்ணிக்கலாம். ப்ரெட்டை பவுடராக்கி கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதில் 2 கலரில் ஃபுட் கலர் சேர்க்குறேன். கொஞ்சம் சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வீட்டில் செய்கிறவங்க இதை வேணான்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். ப்ரெட் பால்ஸ் நல்லா ஊறி இருக்குது. ப்ரெட் தூள் மேலே நம்மளுடைய ப்ரெட் பால்ஸை பிரட்டி விட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.